Bank Bazaar personal loan பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் என்ன கேட்டகரியில் இருந்தாலும் பரவாயில்ல, உதாரணத்துக்கு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை ஹவுஸ் ஒய்ஃப், இல்லை தினக்கூலியாக இருந்தாலும் பரவாயில்ல, சேலரிட் பர்சனாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும் பரவாயில்ல, என்ன கேட்டகரி பீப்புளாக இருந்தாலும் உங்களுக்கான பெஸ்ட் பர்சனல் ஆஃபரை ஃபைண்ட் பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்லலாம். இன்கம் ப்ரூஃப் இல்லாதவங்களுக்கு ப்ரீ அப்ரூவ்ட் பர்சனல் லோனில் தொடங்கி நீங்கள் இன்கம் ப்ரூஃப் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எலிஜிபிலிட்டியை பொறுத்து நாற்பது லட்சம் வரைக்கும் கூட இந்த பேங்க் பசார் வெப்சைட்டை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பர்சனல் லோனை ஃபைண்ட் பண்ணிக்க முடியும். பேங்க் பசார் வெப்சைட் பொறுத்த வரைக்கும் அவங்க கீழே நிறைய ஆர்பிஐ ரெஜிஸ்டர்ட் லெண்டிங் பார்ட்னர்ஸ் இருக்கிறாங்க. நம்மளோட இன்ஃபர்மேஷனை பேங்க் பசார் வெப்சைட்டில் நம்ம என்டர் பண்ணி செக் பண்ணும்போது நமக்கான பெஸ்ட் லோன் ஆஃபர் எங்கே கிடைக்கும் அப்படின்றத ஃபைண்ட் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு ப்ரோக்கரேஜ் வெப்சைட் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு வருஷம் முன்னாடி நான் வந்து பைசா பசார் வெப்சைட்டில் வந்து இந்த மாதிரி செக் பண்ணக்கூடிய பட்சத்தில் அவங்களும் இது மாதிரி ஒரு ப்ரோக்கரேஜ் வெப்சைட் தான். ஸோ அதில் வந்து எனக்கு ஒரு டாடா கேபிட்டலில் ரெண்டு லட்சத்தி எண்பத்தொன்னாயிரம் ரூபாய் ப்ரீ அப்ரூவ்ட் personalloan கிடச்சிது. டாடா கேபிட்டல்லேருந்து எனக்கு கால் பண்ணக்கூடிய டைமில் நான் கேட்டேன், பே ஸ்லிப் ஏதாவது சப்மிட் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ப்ரீ அப்ரூவ்ட் personalloan தான், நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் தர வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டூ டேஸ்லேயே எனக்கு அக்கௌண்ட்டில் பணத்தை கிரெடிட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அது மாதிரி இதுவும் ஒரு ப்ரோக்கரேஜ் வெப்சைட் தான். பேங்க் பசார் வெப்சைட்டில் உங்களுக்கு லோன் கிடைக்குமா அப்படின்றத செக் பண்ணுறதுக்கு முக்கியமான எலிஜிபிலிட்டி நீங்கள் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய நபராக இருக்கணும். ஸ்டூடெண்ட் கேட்டகரியும் அவைலபிளாக இருக்குது. கிரெடிட் ஹிஸ்ட்ரி ரொம்ப முக்கியமான எலிஜிபிலிட்டி. நீங்கள் கடைசி ஒரு வருஷத்தில் ஏதாவது செக் பவுன்ஸ் பண்ணியிருக்கிறீங்க, வாங்கின கடனை ஒழுங்காக கட்டினது இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து தயவுசெய்து ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு ட்ரை பண்ணியும் பிரயோஜனமே இல்லை. அது மாதிரி எக்ஸிஸ்டிங் இஎம்ஐ இருந்துச்சு அப்படின்னாலும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டி ரொம்ப கம்மி. ஆன்லைனில் லோன் அப்ளை பண்ணக்கூடிய நிறைய பேர் பண்ணக்கூடிய ஒரு தப்பு என்ன அப்படின்னா ஒவ்வொரு வெப்சைட்டு ஒவ்வொரு ஆப்பாக கண்டினியூஸாக அப்ளை பண்ணுவாங்க. இதனால லோன் என்கொயரி லிஸ்ட் வந்து அதிகமாகும். ஸோ இப்படி பண்ணுறதை விடையும் இந்த மாதிரி ஒரு ப்ரோக்கரேஜ் வெப்சைட்டில் வந்து லோன் ஆஃபர் இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறது ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும். லோன் என்கொயரி லிஸ்ட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ இப்போ எப்படி பேங்க் பசார் வெப்சைட்டில் நமக்கான லோன் ஆஃபர் இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறது அப்படின்றத பற்றி கண்டினியூஸாக பார்க்கலாம். வீடியோ போகலாம் வாங்க.
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிங்கன்னா போதும், டைரெக்டாக personalloan அப்ளை பண்ணக்கூடிய பேஜ்க்கே வந்துடும். பர்சனல் லோன்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நாற்பது லட்சத்துக்கும் அதிகமாக கூட கடன் வாங்கிக்கலாம். குறைந்தபட்ச வட்டி வந்து பத்து புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜ் ஸ்டார்ட் பண்ணுறோம். டென்யூர் வந்து ஆறு வருஷம் கூட போட்டுக்கலாம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு கீழே நீங்கள் மந்த்லி ஸ்டேபிளாக வருமானம் வரக்கூடிய ஒரு சேலரிடு பர்சனாக இருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னாலும் அப்ளை பண்ணலாம். Self employed professional, doctors, C A அந்த மாதிரி இருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். இண்டிபெண்ட் ஒர்க்கர், அது மாதிரி ஸ்டூடெண்ட், ரிட்டையர்டு, ஹோம் மேக்கர், இதில் என்ன கேட்டகரியில் இருந்தாலும் உங்களுக்கு நல்ல கிரெடிட் ஹிஸ்ட்ரி இருந்துச்சு அப்படின்னா அந்த கேட்டகரியில் போய் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி லோன் வாங்கிக்க முடியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டெய்லி கையில் சம்பளம் வாங்குற மாதிரி ஒரு வேலைக்கு போகிறீங்க அப்படின்னா இந்த இண்டிபெண்ட் ஒர்க்கர் ஆப்ஷனில் போயிட்டு அடுத்த ஸ்டெப்பில் உங்களோட பின்கோடு கேட்பாங்க, என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் கரண்ட்டாக இருக்கிற பின்கோடை என்ட்ரு பண்ணிவிட்டு கீழே வந்து நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டெப்பில் உங்களோட மொபைல் நம்பரை என்ட்ரு பண்ணி பேன் கார்டு டீட்டெயில் இந்த மாதிரி பேசிக்கான விஷயங்களை என்ட்ரு பண்ணும்போதே உங்களுக்கான எலிஜிபிலிட்டி அமௌண்ட் என்ன இருக்குது அப்படின்றது தெரிஞ்சிடும். மார்க்கெட்டில் பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய லெண்டிங் பார்ட்னர்ஸ் உங்களுக்கு யார் personalloan கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க அப்படின்ற ஆஃபர் தெரிய வரும். கண்டினியூஸாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் கிளியர் பண்ணுறேன்.